அகிலத்தை படைத்தாளுகிற ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உங்களோடு என்று ஒரு தலைப்பில் பேசுகிறான். எப்படி ரசூல் உங்களோடு? அவன் அகிலத்தை படைத்தவன், ஆள்கிறவன், அதிகாரமுடையவன், அன்புடையவன். நபிகள் நாயகம் குறித்து அவன் சொல்லும் செய்தி, உங்களோடு நான் அனுப்பிய தூதர் எப்படி இருப்பார்கள்? லகது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களை சார்ந்த தூதர் அவர்கள் உங்களிடத்தில் அனுப்பப்பட்டு வருகிறார்கள். நபி பெருமானாரை குறித்து அல்லாஹ் கொடுக்கிற மிக தெளிவான ஒரு செய்தி, உங்களை சார்ந்தவர்கள் உங்களிடத்திலிருந்தே அவர்கள் உங்களை நோக்கி வருகிறார்கள். அசீசுன் அலைஹிமா அனித்தும், அவங்க மனோபாவம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மனோபாவம் என்ன தெரியுமா? நீங்க எப்போதாவது கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு சிரமமா இருக்கும், நீங்கள் கஷ்டப்பட்டால் அவங்க தாங்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! அல்லாஹ் அனுப்புகிற போதே சொல்கிறான், சமூகத்தின் கஷ்டத்தை, நஷ்டத்தை, அழிவை, அவமானத்தை தாங்க மாட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது ரொம்ப பெரும் ஆசை உடையவர்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் வளர வேண்டும், உயர வேண்டும், வாழ வேண்டும், அவன் எல்லா வகையிலும் மேம்பட வேண்டும் என்று பேராசை உடையவர்கள். மனிதனுக்கு பேராசை கூடாதுன்னு சொன்னவங்களே அவங்க தான். மனுஷனுக்கு கூடாத சில விஷயங்கள்ல ஒன்று பேராசை. அது வேணும், இது வேணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணுங்கிற பேராசை வேண்டாம். ஆனால் உங்கள் மீது நபிகள் நாயகம் பேராசை உடையவர்கள் என்கிறான் அல்லாஹ். அது என்ன பேராசை? நீ நல்லா இருக்கணும், நீ உயரணும், நீ மாண்புக்குரியவனாக ஆகணும், மகத்துக்குரிய மகத்துவம் உள்ளவனாக ஆகணும், நீ மேம்பட்டே இருக்கணும் என்று உங்கள் மீது அவர்களுக்கு பேராசை. உலகத்தில் வந்த பல பேர் தன் மீது தன்னை வளர்ப்பதில் தான் பேராசை, தான் துன்பப்படக்கூடாது என்பதில் தான் கவனம். அப்படி அல்ல அந்த ரசூல். உலகத்தில் எந்த தலைவரா இருக்கட்டும், தனக்கு ஒரு இழிவு வரக்கூடாது, அவமானம் வரக்கூடாது, தன்மானம் இழந்து விடக்கூடாது, இன்னொரு பக்கம் தனக்கு கஷ்டம் வரக்கூடாது. பெருமானார் வித்தியாசப்பட்டார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு சிரமம், உங்கள் மீது தான் பேராசை, நீ நல்லா இருக்கணுங்கிற பேராசை. தன்னை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை, சமுதாயத்தை பற்றி கவலை. பில் மூமினீன ரஊஃபுர் ரஹீம். அடுத்து சொன்னான் அல்லாஹ், மூமின்கள் மீது அவர்கள் எல்லையில்லா அன்புடையவர்கள்.
நம் மீது அன்புக்குரியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் மீது உங்கள் தாய் காட்டும் அன்பை விட நபிகள் நாயகத்தின் அன்பு அதிகம். உங்கள் தந்தை காட்டுகிற அன்பை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மீது காட்டுகிற அன்பு அதிகம். ஏன்? அவர்கள் உங்கள் மீது அன்புடையவர்கள் என்று அல்லாஹ்வே சொன்னான் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே. பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், உங்கள் மீது அன்புடையவர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் அவர்கள் அன்பாளர், இன்னொரு பக்கம் இரக்கம் உள்ளவர்கள். ஏதாவது தப்பு தவறு நடந்தான்னா பழி வாங்கலாம் நினைக்க மாட்டாங்க, பகைச்சிக்கிடவும் நினைக்க மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் ரெண்டு தான். யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்க, நமக்கு பிடிக்கல, அவங்கள பகைச்சிக்கிறது அல்லது பழி வாங்கிறது. பகைப்பதும் இல்லை, பழி வாங்குவதும் இல்லை, உங்கள் மீது இரக்கமுடையவர்கள். வான்மறையிலே சொன்னான் வல்லவன் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து ஆயிரம் அவர்களின் புகழ் மாடினாலும் அல்லாஹ் பாடிய இந்த புகழுக்கு நிகர் எந்த புகழ்? மூமின்கள் மீது அவர்கள் அன்புடையவர்கள், இரக்கமுடையவர்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான் இல்லையா, பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், மூமின்களிடத்தில் அவர்கள் அன்போடு நடப்பார்கள், கருணையோடு நடப்பார்கள். அதுதான் மிக அழகான வாழ்க்கை.